வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நாம் பயன் தரும் திருமுருகாற்றுப்படை பற்றி பார்த்து கொண்டு வருகிறோம். வாழ்நுதல் கணவன் என்ற தலைப்பில் திருவுருவம், முருகனுடைய திருவுருவத்தை இப்பொழுது காணப்போகிறோம். ஒருவன் நெடுந்தூரத்திலிருந்து வருகிறான் என்று வைத்துக் கொள்வோம். அழகிய மனிதன் ஒருவன் வருகிறான். அவன் வரும்போது அவனுடைய முழு உருவமும் ஒருவாறு விளங்குமே அன்றி அவனுடைய அங்கடையாளங்கள் தெளிவாக தெரியாது. நெடுந்தூரத்தில் எழுந்தருளியிருக்கிற முருகப்பெருமானை நமக்கு சுட்டி காட்டுவார் போல அவனுடைய ஒளிப்பிழம்பான திருமேனியை முதலில் சொன்னார் நக்கீரர். பின்பு அந்த பெருமானுடைய அங்க அடையாளங்களை காட்ட வருகிறார். முருகன் ஒளிப்பிழம்பாக நின்றாலும் திருவுருவம் கொண்டு விளங்குகிறான். குறி குணம் கடந்த இறைவன் எண் குணத்தானாகவும் தாழ் முதலிய அங்க அடையாளங்கள் உடையவனாகவும் எழுந்தருளுவது ஆருயிர்களெல்லாம் உய்ய வேண்டும் என்று பெரும் கருணையினால்தான். கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்காத்தலை என்று திருக்குறளில் இந்த தத்துவத்தை புதைத்து வைத்திருக்கிறார் வள்ளுவர். தனக்கென குணமும் குறியும் இல்லாத எம்பெருமான் திருமேனியும் குணமும் கொண்டு வருவது உயிர்களை காப்பாற்றும் பொருட்டுதான். எண் குணம் உடையவனாகவும் தாழ் முதலிய அங்கங்கள் உருவ அடையாளங்கள் உடையவனாகவும் எழுந்தருள்கிறான். அதனால் மக்கள் அவனை சார்ந்து வணங்கி நலம் பெற முடிகிறது. இவ்வாறு எண் குணத்தானாக குணமும் குறியும் பெற்று ஆண்டவன் எழுந்தருள்வதை நக்கீரர் இங்கே காட்டுகிறார். ஆண்டவனுடைய திருமேனியில் அடி முதல் முடி வரை பல அங்கங்கள் உள்ளன. எல்லாமே அழகின் பகுதிகள்தான். திருமேனி முழுவதும் பெரும் ஜோதி பிழம்பானால் ஒவ்வொரு உறுப்பும் அந்த ஜோதி பிழம்பின் சுடற்கீற்றுகள். அவை எல்லாமே பேரழகு பொருந்திய அங்கங்கள். அந்த உறுப்புகளுக்குள் எது சிறந்தது? இந்த கேள்வி சற்று சங்கடமாக இருக்கிறது அல்லவா? மனிதனுடைய உடம்பில் முப்பத்தி இரண்டு அங்கங்கள் இருக்கின்றன. அவற்றில் தலைமையானது தலைதான். தலை என்ற பெயரே அது சிறப்பான அங்கமாதலால் அமைந்திருக்கின்றது. வடமொழியில் அதை உத்தமாங்கம் என்று சொல்வார்கள். நம்முடைய உடம்பில் ஐந்து வகையான இந்திரியங்கள் இருக்கின்றன. காண்பதற்கும் கேட்பதற்கும் மணம் நுகர்வதற்கும் சுவை நுகர்வதற்கும் பரிசத்தை பெறுவதற்குமாக ஐந்து இந்திரியங்களை நாம் பெற்றிருக்கிறோம். கழுத்துக்கு மேலே இந்த ஐந்து பொறிகளும் இருக்கின்றன என்பது யாவரும் அறிந்ததே. கழுத்துக்கு கீழே பஞ்சேந்திரியங்களில் ஒன்றுதான் இருக்கிறது. ஆதலின் எல்லா இந்திரியங்களும் ஒருங்கே அமைந்திருக்கிற தலை சிறந்ததாக இருக்கிறது. அறிவின் நிலையமாகிய மூளை தலையில்தான் இருக்கிறது. அதோடு மனிதன் நிமிர்ந்து நிற்கிறவன். ஆகையால் அவன் உடம்பில் உயரமாக இருப்பது தலை. எத்தனை காரணங்களால் அதனை உத்தமாங்கம் என்று சொல்வார்கள்.
இறைவனுடைய திருமேனியில் மிகச்சிறந்த அங்கம் எது? மனிதனைப் போல இறைவனுக்கும் தலைதான் உத்தமாங்கம் என்று சொல்லலாமா? அது பிழையல்லவா? இறைவனை காட்டிலும் அவன் திருவடி சிறந்தது என்பதை பரிபாடலில் ஒரு புலவர் பாடுகிறார். நின்னிற் சிறந்த நின் தாளிணை அவை. அடியார்களுக்கு பற்றுக்கோடாக இருப்பது அவனுடைய தாள். அவன் மிக உயரமானவன். அவனை பற்றி கொள்வது என்பது எளிய காரியம் அன்று. தேவர்களுக்கு அடி பூமியில் பாவாது என்று சொல்வார்கள். தேவர்களுக்கு எல்லாம் சிறந்த தேவனாக ஆண்டவன் இருக்கிறான். அவன் இந்த உலகத்தில் தன் தாழ் படிய வருகிறான். அதற்கு காரணம் நாம் இந்த உலகத்தில் பிறந்து வாழ்வதுதான். நம்மை ஆட்கொள்ள வேண்டும் என்று நமக்கு அண்மையில் உள்ள திருவடியை பற்றி கொள்ளும்படி அவன் வந்து அருளுகிறான். நமக்காகவே தாழ் படைத்து நம்மை அணுகி வருகிறான். ஆதலால் அவன் திருத்தாள் அடியார்களுடைய பற்றுக்கோடாக நிலவுகிறது. இறைவனுக்கு பல வகை அங்கங்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் அடியவர்கள் கண்டு இன்புற்றாலும் அவர்கள் பெரும் பயன் பெறுவது அவனுடைய திருவடியில்தான். அடியார் என்ற பெயரே அதனை குறிப்பிக்கிறது. ஆகவே ஒளிப்பிழம்பாகிய முருகனை காட்டிய நக்கீரர் அவனுடைய அழகிய அங்கங்களை சுட்டி காட்டத் தொடங்கி முதலில் அவனுடைய திருத்தாளை பற்றி சொல்ல வருகிறார். அது மிகவும் வலிமை பெற்ற தாள். தன்னை அடைந்தார்க்கு நலம் செய்கின்ற தாள். உறுநர் தாங்கிய மதன் உடை நோன் தாள் என்று அதை பாராட்டுகிறார். அந்த தாள் தன் பால் அடைந்தவர்களை எல்லாம் தாங்குகிறதாம். அவர்கள் பால் உள்ள அறியாமையை உடைத்து ஒழிக்கிறதாம். உறுநர் என்றால் அடைபவர் என்று ஒரு பொருள். உலகத்தில் வேறு ஒரு காப்பும் இல்லாமல் தாம் அடையும் துன்பங்களை போக்குவதற்கு உலகில் உள்ள யாரும் துணையில்லை என்பதனை உணர்ந்து இறைவன் ஒருவன்தான் பாதுகாப்பு என்ற உண்மை அறிவு வரப்பெற்றவர்கள் அவனை அடைகிறார்கள். தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது என்று வள்ளுவர் சொன்னார். உலகில் உள்ள மக்களுக்குள் அறிவாலும் ஆற்றலாலும் திருவாலும் உயர்ந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். இவற்றில் படிப்படியாக உயர்ந்து நிற்கிறவர்களை நாம் பார்க்கிறோம். கீழ்ப்படியில் உள்ளவர்கள் மேல்படியில் உள்ளவர்கள் சிறந்து நிற்பதாக எண்ணுகிறார்கள். ஆகவே கீழ்ப்படியில் உள்ளவர்களுக்கு குறைவுண்டானால் அடுத்த படியில் உள்ளவர்களை சாருகின்றார்கள். அந்த சமயத்தில் அவர்களுக்கு மேற்படியில் உள்ளவர்கள் சிறிது நலம் செய்தால் கூட அவர்களும் குறைபாடு உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய குறைகளை தம்மிலும் மேற்படியில் உள்ளவர்களை அண்டி போக்கிக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள். இந்த வகையில் ஒவ்வொருவரும் தத்தமக்கு மேல் உள்ளவர்களை சார்ந்து தம் குறைகளை போக்கிக் கொள்ளலாமே என்று நினைக்கிறார்கள். ஆனால் யாரும் எல்லோருடைய குறையையும் போக்கவே முடியாது. குறைவிலா நிறைவுடையவனாகிய ஆண்டவன் ஆருயிர்களுக்கு நலம் செய்யும் ஆற்றல் உள்ளவன். அவனே எத்தகைய குறையையும் போக்க வல்லவன், எல்லாம் வல்லவன், எல்லாவற்றையும் அருளுகிறவன். அவன் அருளால் தான் உலகம் இயங்குகிறது, ஆருயிர்கள் உய்கின்றன.
இந்த உண்மையை உணர்ந்த அடியார்கள் உலகில் உள்ள செல்வரையும் மற்றவரையும் சார்ந்து அடைக்கலம் புகாமல் இறைவன் ஒருவன்தான் நமக்கு புகழாக இருப்பவன் என்று உணர்ந்து அன்போடு சாருகிறார்கள். அப்படி சாரும்போது ஆண்டவன் அவர்களை தாங்கி நிற்கிறான். தாங்குதல் என்ற சொல்லே பாரத்தை தாங்குதல் என்ற பொருளை தருகிறது. தான் தாங்குவதாக நினைத்து மனிதன் பற்றை வளர்த்து கொள்கிறான். மனைவி, மக்கள், உடம்பு முதலியவற்றை பாதுகாக்க வேண்டும் என்று பல பல செயல்களை செய்கிறான். ஆனால் அந்த பாதுகாப்புகளால் அவை காப்பாற்றப்படுவதில்லை. தாங்கும் திறன் மனிதனுக்கு இல்லை. வண்டியில் செல்கிறவன் ஒருவன் தன்னுடைய கைப்பொருளை கீழே வைக்காமல் தலையின் மேலேயே தாங்கிக் கொண்டிருந்தால் அது எத்தனை மடமையோ அத்தகையதே உலகத்தார் தாம் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டிருப்பதாக நினைப்பது. உண்மையில் எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டு நிற்கிறவன் யார்? ஆண்டவன். இறைவனை பற்றி கொண்டு நம்முடைய மனத்தில் உள்ள கவலையை போக்கிவிட்டால் தலையில் தூக்கி கொண்டு வந்த பாரத்தை வண்டி ஏறினவுடன் அதில் வைத்து நலம் பெற்றவனே போலாகிறான். ஆண்டவனுடைய அடியார்கள் தம்முடைய கடமை இறைவனை சரணாகதி அடைவது ஒன்றுதான் என்பதை நன்கு உணர்ந்தவர்கள். எந்தவிதமான செயலும் இல்லாமல் அவனுடைய திருவடியை பற்றி கொண்டபடியே கிடப்பது அடியார்கள் நிலை. வண்டியை பிடிக்கும் மட்டும் நாம் ஓட வேண்டுமே அன்றி வண்டியில் ஏறிக்கொண்ட பிறகு ஓட வேண்டிய அவசியமே இல்லை. அதுபோல் இறைவனை பற்றுக்கோடாக பெறும் மட்டும் அவனுடைய திருவடியை சார பல முயற்சிகளை செய்ய வேண்டும். அவன் திருவடி தொடர்பு பெற்றுவிட்டோமானால் எனக்கு இனி செயல் இல்லை என்று எல்லாவற்றையும் அவனிடம் ஒப்படைத்து சும்மா கிடத்தல் தான் முறை. அப்படி கிடந்தோரை ஆண்டவன் தாங்கிக் கொள்வான். தன் கடன் அடியேனியும் தாங்குதல், என் கடன் பணி செய்து கிடப்பது. ஒரு கதையை பார்க்கலாம். திரௌபதியின் கதை இதனை நன்கு தெரிவிக்கிறது. அறிவும் திருவும் ஆற்றலும் உள்ள கணவர் ஐந்து பேரை அவள் பெற்றாள் என்று தெரியும். உலகம் போற்றுகின்ற பெரு வீரர், அறம் நிறைந்த நெஞ்சினர், புகழுடையோர் அவளுடைய கணவர்கள். இருந்தாலும் நூற்றுவர் தலைவனாகிய துரியோதனன் அவளை மானபங்கம் செய்ய எண்ணினான். துச்சாதனனை விட்டு அவள் துகிலை உரியச் செய்தான். அரசர்கள் பலர் அந்த அவையில் அமர்ந்திருந்தார்கள். உறவினர்களும் கணவர்களும் அங்கு இருந்தார்கள். அறிவும் நீதியிலிருந்து பிறழா நேர்மையும் நிறைந்த நெஞ்சினர்களும் இருந்தார்கள். திரௌபதி தன்னுடைய கணவர்களுடைய ஆற்றலால் பாதுகாப்பு பெறலாம் என்று எண்ணினாள். அவர்கள் வலி இழந்து போனார்கள். அரணும் நேர்மையும் உடைய பீஷ்மர் முதலியவர்கள் தன்னுடைய மானத்தை காப்பாற்றுவார்கள் என்று எண்ணினாள். அவர்களும் பொலிவிழந்து வலி இழந்து நின்றார்கள். அவர்களிடம் பல பேசி தர்க்கம் செய்தாள். அவளுடைய அந்த வாய் வன்மையும் வலி இழந்து போயிற்று. தன் கையால் துகிலை பற்றி கொண்டாள். அதனாலும் பயனில்லை.
தன் மானத்தை காக்கும் தகைமை உடையவன் கண்ணபிரான் ஒருவனே என்று அவள் உணர்ந்தாள். அவன்தான் பற்றுக்கோடு என்று தெளிந்து அவனை நினைந்து துதித்து புலம்பினாள். அவள் தன் உடையை கையினால் பற்றி கொள்ளும் வரைக்கும் கண்ணன் திருவருள் அவளுக்கு கிட்டவில்லை. கடைசியில் அந்த கைகளையும் விட்டு தலைமேல் கை குவித்து கோவிந்தா கோவிந்தா என்று அரற்றிய போதுதான் கண்ணபிரான் அவளுக்கு அருள் செய்ய முன்வந்தான். துச்சாதனன் துகிலை உரிய உரிய மேலும் மேலும் அவளுக்கு பல பல வண்ண வண்ண ஆடைகளை வழங்கினான். இந்த கதையில் ஒரு பேருண்மை இருக்கிறது. பிறர் நம்மை தாங்குவார் என்று எண்ணியிருந்த திரௌபதி அவர்கள் தன்னை தாங்கும் ஆற்றல் இல்லாதவர்கள் என்பதை உணர்ந்தாள். தன்னைத்தானே தாங்கிக் கொள்ளலாம் என்று கடைசியில் எண்ணினாள். கடைசியில் அதுவும் பயனற்று போயிற்று. யாரும் தாங்க மாட்டார்கள், ஆண்டவன் ஒருவன்தான் துணை என்ற நினைவு அவளுக்கு வந்தபோதுதான் கண்ணன் அவளை தாங்க முற்பட்டான். இறைவனுடைய திருவருளில் நம்பிக்கை வைத்து நம்முடைய வலியின்மையை நன்கு உணர்ந்து நம்முடைய குறையை வேறு யாரும் தீர்க்க முடியாது என்ற உண்மையையும் தெரிந்து அவனை சரணாகதி அடையும் போதுதான் அவனுடைய முழு அருளும் நம்மை வந்து சாருகிறது. நம்முடைய உள்ளத்தில் இறைவனிடம் உறுதியான அன்பு பூண்டு அவன் நம்மை காப்பாற்றுவான் என்ற உறுதியான எண்ணம் வருமானால் நம்மை நாமே தாங்கிக் கொள்ளலாம் என்ற எண்ணமும் பிறர் நம்மை காப்பாற்றுவார்கள் என்ற எண்ணமும் போய்விடும். இந்த இரண்டு எண்ணத்தையும் அகற்ற நாம் தெரிந்து கொண்டால் அகந்தை ஒழிந்துவிடும். இறைவனுடைய பேர் அருள் உதவியும் நமக்கு உடனே கிடைக்கும். இவற்றையெல்லாம் எண்ணித்தான் உறுநர் தாங்கிய தாள் என்று நக்கீரர் சொன்னார். உறுநர் என்பதற்கு துன்பத்தை அடைந்து தன் பால் வந்தவர்கள் என்று பொருள் கொள்ள வேண்டும். உறுதல் என்பதற்கு துன்பமடைதல் என்றும் அடைதல் என்றும் இரண்டு பொருள்கள் உண்டு. உரு என்பதன் அடியாக பிறந்த ஊறு என்ற சொல்லுக்கு துன்பம் என்ற பொருளை நாம் காண வேண்டும். அடுத்தபடியாக மதன் உடை நோன் தாள் என்று சொல்கிறார். தன்பால் வந்தவர்களை பாதுகாப்பது மாத்திரமன்று, அப்படி வந்தவர்களுக்கு உள்ள இன்னலை அவன் மாற்றி விடுகிறான். பிறவிக்கு காரணமாக இருப்பது அவித்தை அல்லது அறியாமை. பிரபஞ்ச மாயையினின்றும் மக்கள் மீளுவது இல்லை. இறைவன் அருளால் ஞானம் பெற்ற பிறகே அவர்கள் பேரானந்த பெருவாழ்வை அடைகிறார்கள். அறிவுக்கு எதிர்மாறான அறியாமை நம்மிடத்தில் இருக்கிறது. அது பல பல பிறவிகளில் படலம் படலமாக வந்து சேர்ந்து கிடக்கிறது. கணக்கில்லாத பிறவியை பெற்று பெற்று அந்த அந்த பிறவிதோறும் அடைந்த வாசனைகளெல்லாம் படலம் படலமாக சார்ந்ததினால் பாறையைப் போல அறியாமை செறிந்து கிடக்கிறது. அதனை எளிதில் உடைக்க முடியாது. ஆண்டவன் தாள் ஒன்றுதான் அதை உடைக்க வல்லது.
தன்னை அடைந்தவர்களையெல்லாம் காலால் தாங்கும் பெருமான் அவன்தான். இறைவன் தாளை நாம் அடையாமல் நிற்பதற்கு காரணமான அறியாமையையும் அவனுடைய தாளினால் உடைத்து விடலாம். ஆண்டவன் தாள் ஞானமயமானது என்று சொல்வார்கள். பிறரை தாங்குவதற்குரிய வல்லமையும் அவர்களுடைய அறியாமையை உடைப்பதற்குரிய வல்லமையும் படைத்த தாள் அது. அது ஞான தேசு படைத்தது. தொண்டர் கண்டு அண்டி மொண்டுண்டு இருக்கும் சுத்த ஞானமெனும் தண்டயம் புண்டரிகம் என்பது கந்தர் அலங்காரம். அறியாமையை உடைப்பதற்குரிய ஞான சுரூபமாக இருப்பது அந்த திருவடி. ஆகையால் தன்பால் அடைந்தவர்களை தாங்குவது மட்டுமன்று, அவர்களுடைய அழுக்காகிய அறியாமையையும் அடியோடு போக்குகின்ற ஆற்றலும் அந்த திருவடி தாமரை பெற்றிருக்கிறது. ஜோதி பிழம்பாக முருகப்பெருமானை நமக்கு அறிமுகப்படுத்திய நக்கீரர் நம்முடைய கவலையெல்லாம் போக்கி நமக்கு அரணாக நின்று நம்மிடத்தில் பெரிய நோயாக இருக்கும் அறியாமையை போக்குவதற்கு உரிய புகலிடமாகிய திருவடி தாமரையை இதோ பாரப்பா என்று காட்டுகிறார். எப்படி? உறுநர் தாங்கிய மதன் உடை நோன் தாள் என்று. மனிதர்கள் இன்பத்தை தான் விரும்புவார்கள், துன்பத்தை வெறுப்பார்கள். இன்ப ஆக்கமும் துன்ப நீக்கமும் மனிதர்கள் விரும்புவன. ஆண்டவன் தன்பால் வந்தவர்களுக்கு இன்பத்தை தந்து பாதுகாக்கிறான், அவர்களுக்கு கவலை இல்லாமல் தாங்குகிறான். கண்ணன் கீதையில் எல்லா பற்றியும் விட்டு என் திருவடியை பற்றி கொள்கிறதை மட்டும் செய், நான் உன்னை தாங்குகிறேன் என்று சொன்னான். அதுபோல ஆண்டவன் தன்னுடைய திருவடியை பற்றி கொண்டவர்களுடைய கவலைகளை போக்கி அவர்களுடைய பொறுப்பையெல்லாம் ஏற்றுக்கொண்டு நலம் செய்கிறான். ஆதலின் அவனுடைய தாள் உறுநர் தாங்கும் தன்மை உடையது. அடுத்த பகுதியில் நாம் முருகனுடைய திருக்கரம் பற்றி பார்க்க போகிறோம். காத்திருங்கள். நன்றி, வணக்கம். Uma balasubramanian.